Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் டாக்டர் ஆர் கே ராதாகிருஷ்ணன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
அமெரிக்கா விவகாரத்துல modi தொடர்ந்து தேசப்பற்றோட செயல்படுறாரு. ஒருபோதும் அவங்களுடைய ட்ரேடை அனுமதிக்க மாட்டேன், இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் ஆக்கு, ஐம்பது பர்சன்டேஜ் ஆக்கு, என் விவசாயிகள் மரபணு மாற்ற விஷயம், உன் ஆப்பிள் உன் சந்தைய மார்க்கெட்டை திறக்க விட மாட்டேன்னு சொல்றாங்களே. பொதுவா பாஜகவுடைய பொருளாதார கொள்கைங்கிறது அமெரிக்காவுக்கு கிட்டத்தட்ட அடிபணிஞ்சு போற மாதிரி இருக்குங்கிற விமர்சனத்தை கம்யூனிஸ்டுகள், காங்கிரஸ் எல்லாருமே வைக்கிறாங்க. காங்கிரஸும் முதலாளித்துவ கட்சியா இருந்தாலும் bjp பயங்கரமா அமெரிக்கா சப்போர்ட்டு, இஸ்ரேல் சப்போர்ட்டுங்கிற விமர்சனம் உண்டு. ஆனா இந்த விவகாரத்துல அவரு ரஷ்யாவுடன்லாம் நாங்க துடிச்சுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு செய்தி வந்திருக்கே. அமெரிக்காவையும் ட்ரம்பையும் எதிர்க்க, அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை எதிர்க்க modi துணிந்து விட்டார் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
trump வார்த்தை சொல்ல சொல்லுங்க modi கிட்ட, அப்புறம் எதிர்க்கிறான்னு வேணா எடுத்துக்கலாம். என்னங்க நீங்க அவருடைய modi யினுடைய கேரக்டரே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்களே. அதாவது ஆனந்த் ஸ்ரீனிவாசன் நல்ல ஒரு விளக்கம் கொடுத்திருந்தாருங்க.
சத்திய
இந்த காங்கிரஸ் ஸ்போக்ஸ் பர்சன் ஆனந்த் ஸ்ரீனிவாசன் நல்ல விளக்கம்.
ம் ம்
அவர் வந்து எக்கானமிஸ்ட், அவருக்கு விஷயங்கள் தெரியும். ஆஹ் அதோடு நான் உடன்படுகிறேன். அது என்னவென்றால், ரஷ்யால இருந்து நம்ம கச்சா எண்ணெய் வாங்குறோம். யார் வாங்குறா? ரெண்டு கம்பெனி வாங்குது. ஒண்ணு வந்து அதானி கம்பெனி, இன்னொன்னு வந்து இந்த நயாரான்ற ஐ மீன் ambani கம்பெனி, இன்னொன்று வந்து நயாரான்ற கம்பெனி. இது எங்க வந்து இறக்குறாங்க? அதானியுடைய போர்ட்ல கொண்டு வந்து இறக்குறாங்க, குஜராத்ல கொண்டு வந்து இறக்குறாங்க. ஆஹ் அப்ப ஈக்குவேஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா, ambani வந்து ரிஃபைன் பண்ணிட்டு இந்த எண்ணெயை வந்து ஐரோப்பாவுக்கு ஏற்றுமதி செய்கிறார், இந்தியா கிடையாது. அதாவது இந்தியர்கள் வந்து இந்த ரஷ்யா வந்து முப்பது டாலர் கம்மியாக ஒரு பேரலுக்கு நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது.
ம்
அந்த முப்பது டாலர் கம்மியாக வருகின்ற அந்த காசு வந்து யாருக்கு அது லாபம்னு பாத்தீங்கன்னா, அது ambani க்கு லாபம். அவர் வந்து மாற்று எடுத்துக்கொண்டு குளோபல் மார்க்கெட்ஸ்க்கு விற்கிறார். அது யாருக்கு லாபம்? ambani க்கு லாபம், மக்களுக்கு கிடையாது.
ம் ம்
ரெண்டு மில்லியன் பேரல் எவ்ரி டே, ஒவ்வொரு நாளும் வந்து ரெண்டு மில்லியன் பேரல் வந்து இந்தியா வாங்கி கொண்டிருக்கிறது ரஷ்யா கிட்ட இருந்தது. அது இந்தியா வாங்கவில்லை, இவர்கள் தான் வாங்குகிறார்கள். இதுல வந்து ஐஓசி, பிபிசி
ம் நாம ambani ட்ட இருந்து இந்தியா வாங்குது, ambani ட்ட இருந்து இந்தியா வாங்குது, ரஷ்யாட்ட இருந்து டைரக்டா வாங்காம.
இல்ல இல்ல ambani ambani கொடுக்கலங்க, ambani கொடுக்கலங்க, இந்தியா கொடுக்கல. அதான் பிரச்சனையே, அதான் சொல்றேன் நான். அதாவது ambani வந்து அதை ரிஃபைன் பண்ணிட்டு அவர் ஐரோப்பிய நாடுகளுக்கு விற்கிறார்,
ஓகே ஓகே.
இந்தியாவுக்கு இது வரவே இல்லை. ஆனா சாங்ஷன் போடும்போது யார் பாதிக்கப்படுவார்னு பாத்தீங்கன்னா, திருப்பூர்ல இருக்கிற டெக்ஸ்டைல் மில்லு, நம்மளுடைய ஜவுளி ஜவுளி நெசவாரர்கள் நெசவாளர்கள், நம்மளுடைய இங்கிருந்து ஏற்றுமதியாகின்ற இந்த மீனவர்கள், அந்த மீனவர் இது இந்த ஃபிஷ்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லாமே பீஃப் இதெல்லாம் தான் வந்து பாதிக்கப்படுது.
ம் ம் ம்.
பாதிக்கப்படுறவர்கள் அனைவரும் வந்து இந்தியர்கள். ஆனா லாபம் எடுக்கிறவங்க முழுசா வந்து ambani. நயாரா மட்டும் ஒரு சின்ன ஒரு பர்சன்டேஜ் வந்து இந்தியாவுக்கு வந்து தந்து கொண்டிருந்தது.
ம்.
அதை தாண்டி I I O C L, Indian Oil Corporation, B P C L இந்த மாதிரி கம்பெனிகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரஷ்யாவிலிருந்து வாங்கி கொண்டது. மிக மிக கம்மியான இதுதான் வாங்கி வாங்கி கொண்டதாக. ஏனென்றால் அவர்களுடைய ரிஃபைனரிஸ்க்கு வந்து ஈரானியன் குரூடும் அதே மாதிரி சவுதி குரூடு எல்லாம் தான் அவர்கள் வந்து ப்ராசஸ் பண்ண முடியும் என்ற பிரச்சனை இருக்கிறது. ரஷ்யன் குரூடு வந்து அந்த அளவுக்கு ப்ராசஸ் பண்ண முடியாது. இது ஒரு விஷயம். அதாவது நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், முழுக்க முழுக்க அம்பானியினுடைய ஏறத்தாழ ஒன்றரை லட்சம் இல்லைன்னா ரெண்டு லட்சம் ஐ மீன் ரெண்டு மில்லியன் பேரல் ஒரு நாளைக்கு வருதுன்னா, ஏறத்தாழ ஒன்றரை லட்சம் ஒன்றரை மில்லியன் பேரல் வந்து யாருக்கு போகுதுன்னு பார்த்தீங்கன்னா அம்பானியினுடைய one of the world's largest refinery, Petronas world's largest second largest ரிஃபைனரிக்கு போய்கொண்டு அவர்கள் வந்து ambani வந்து லாபம் ஈட்டிக் கொண்டு இருக்கிறார்கள். இதுதான் விஷயம். இதற்காக இந்திய மக்கள் எதுக்கு காவு கொடுக்க வேண்டும் கேட்கிறேன்.
ம்.
அது அந்த ரஷ்யன் ஆயில் நிறுத்தி விடுங்க. அப்ப ரஷ்யன் ஆயிலை நிறுத்தி விட்டால் இவருடைய நண்பர் modi யினுடைய நண்பர் அம்பானிக்கு பெரிய ஒரு தோதில் வந்து ஒரு சரி வரும்.
ம்.
இது இது அடுத்த கிளவராக நீங்க இன்னொரு விஷயம் பார்க்க வேணும். இந்தியா மேல வந்து இந்த அளவுக்கு வந்து சா சாடுகின்ற trump வந்து இந்தியா கிட்ட இருந்து ரிஃபைன் ஆகிற இந்த எண்ணெயை வாங்குகின்ற ஐரோப்பிய நாடுகள் மேல ஒரு சாங்ஷன் கிடையாது. அதாவது அது கண்டினியூ ஆகட்டுங்கிற லைன்ல தான் இருக்காரு.
ம். ம்.
ஆனா இந்தியா மேல சாங்ஷன் வருகிறது.
ம்.
அப்ப இதை முழுக்க முழுக்க வந்து இவர்களால் செய்கின்ற ஒரு நாடகமாகத்தான் பார்க்க வேண்டியதா இருக்கிறது.
ம்.
இது ஒரு பக்கம்.
ம்.
அடுத்த விஷயம் என்னவென்று பார்த்தீங்கன்னா, இந்தியாவுடைய ஃபாரின் பாலிசியினுடைய ஒரு பிரச்சனையாக நான் பார்க்கிறேன். modi அதிகாரத்துக்கு வரும்போது ஜெய்சங்கர் வந்து இந்தியாவினுடைய தூதராக இருக்கு, அமெரிக்க தூதராக இருக்கிறார். அது அதன் பிறகு வந்து ரெண்டு நபர்கள் வருகிறார். அருண்குமார் சிங் என்ற ஒரு நபரும் அதன் பிறகு நவதேஜ் சர்னா என்ற நபரும் வருகிறார்கள். அவர்கள் இன்னைக்கு அரசியல்ல கிடையாது.
ம்.
ஆனால் அதை தாண்டி வந்து ரெண்டு நபர்கள் இருக்கிறார்கள். ஒண்ணு வந்து நம்மளுடைய இவர் ஹர்ஷவர்தன் ஷிங்லா என்ற நபர். அதை தாண்டி ஒரு சர்தார் ஒருத்தர் வந்தார், இந்த ஸ்ரீலங்காவில் இருந்த அந்த நபர், அவருடைய பேர் டக்குன்னு ஞாபகம் வரல. இந்த ரெண்டு நபர்களும் இன்னைக்கு வந்து பாஜக இருக்கிற நபர்களாக, அதாவது மூணு பேர் இன்னைக்கு வந்து பாஜக, அஞ்சு பேர். இப்ப வினய்மோகன் கத்வான் என்றவர் தான் இன்னைக்கு இருக்கின்ற அமெரிக்க தூதுவராக இருக்கிறார். அப்போ அஞ்சு நபர்கள் எடுத்து பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து அஞ்சு நபர்கள் எடுத்து பாத்தீங்கன்னா மூணு நபர்கள் வந்து இன்னைக்கு பாஜகனுடைய உறுப்பினர்களா இருக்கிறார்கள். அதாவது அமெரிக்கா தூதர்களா இருந்த நபர்கள் வந்து இன்னைக்கு பாஜகவினுடைய உறுப்பினர்களா இருக்கிறார்கள். அதுல ரெண்டு பேர் வந்து மெம்பர்ஸ் ஆஃப் பார்லிமெண்டா இருக்கிறார்கள், ஒருத்தர் ஒருத்தர் வந்து அமைச்சரா இருக்கிறார். இது ஒரு பக்கம். அடுத்த பக்கம் வந்து இந்தியாவுடைய பர்மனன்ட் ரெப்ரஸன்டேட்டிவ் எடுத்து பாத்தீங்கன்னா அதுல ஒருத்தர் நம்மளுடைய இன்னைக்கு அந்த பெட்ரோலியம் மினிஸ்டர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து பெர்மனன்ட் ரெப்ரஸன்டேட்டிவ் இருந்த ஒரு நபரை தான். அவரை அவருக்கு பின்னால் வந்த அக்பருதீன் என்ற நபரும் அங்கிருந்த நபர் தான். அக்பருதீன் அப்கோர்ஸ் அரசாங்கத்துக்கு சாதகமாக பேசுகிறாரே தவிர அரசாங்கத்தில் கிடையாது என்ற ஒரு நிலை இருக்கிறது. அதே இடத்துல தான் டி எஸ் நம்முடைய இவர் இருந்தார், தமிழ்நாட்டை சார்ந்த இந்த ரமேஷ் கிருஷ்ணனுடைய ரிலேட்டிவ், அவருடைய பேர் டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது, திருமூர்த்தி, டி எஸ் திருமூர்த்தி இருந்தார். டி எஸ் திருமூர்த்தியினுடைய வியூஸுக்கும் அக்பருதீனுடைய வியூஸுக்கும் நம்மளுடைய இந்த ஜெய்சங்கரனுடைய வியூஸுக்கும் இவருடைய வியூஸுக்கும் இருக்கிற வித்தியாசம் பாருங்க. அப்ப இவர்கள் வந்து முழுக்க முழுக்க இந்தியன் ஃபாரின் பாலிசியை வந்து காவு கொடுத்து விட்டார் என்றுதான் பார்க்க வேண்டியதா இருக்கிறது. அதாவது அமெரிக்காவிலிருந்து கொண்டு ஹர்ஷ்வர்தன் ஷ்ரிங்லா என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, அங்க ஒரு பெரிய ஹவுடி modi என்ற விஷயம் வந்து அவர் தான் ஆர்கனைஸ் பண்றாரு அமெரிக்காவில். அப்போ ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து trump அங்க சென்று, modi அங்க சென்று ட்ரம்புக்காக அப்கி பார் trump சர்க்கார் என்று சொல் சொல்கிறார். அதே மாதிரி இந்தியாவில ஒரு பெரிய ஒரு கூட்டத்தை நடத்தி கோவிட் நடத்தின இருக்கின்ற டைம்ல வந்து trump தான் வருகிறார், நமஸ்தே trump என்ற ஒரு விழாவை வந்து அகமதாபாத்ல செய்யறாங்க. இது ரெண்டாயிரத்தி இருபதுல நடக்கிற விஷயம். இப்ப ரெண்டாயிரத்தி இருபதுல இருபதுல இவர்கள் நினைத்தார்கள் trump திரும்பி வருவார் நினைக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து இவர்களுடைய அந்த எஸ்டிமேஷன்ல வந்து trump திரும்பி வரமாட்டாருன்னு நினைச்சாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல trump வந்து நியூயார்க்ல அவர் சொல்றாரு, இந்த மாதிரி modi வந்து என்னை பார்க்க வர்றாரு, நான் வந்து என்னை வந்து என்டாஸ் பண்ண வருகிறார் அப்படின்னு கூறுகிறார். அதை அதுக்கு பிறகு கூட modi அவரை சென்று சந்திக்கவில்லை. எப்படி பிரசிடண்டா இருக்கும்போது அப்கி பார் trump சர்க்காரு, நமஸ்தே trump எல்லாம் சொல்லி நீங்க செஞ்சீங்க. ஆனா இப்ப என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, நியூயார்க்ல வந்து நான் பிரதம நான் வந்து அதிபரா இருக்காதனால நீங்க என்ன வந்து பார்க்க மாட்டேங்கிறீங்க, நீங்க நினைச்சிட்டீங்க நான் தோத்து போவேன்ட்டு, அதனால நீங்க வந்து பார்க்கவில்லை, என்னை என்ட்ராஸ் பண்ணவில்லை. இது எவ்வளவு பெரிய ஒரு போங்குன்னு பாருங்களேன். அதாவது நீங்க அதிகாரத்துல இருந்தானே நான் வந்து பார்த்து பார்ப்போம், நீங்க அதிகாரத்துல இல்லைன்னா எனக்கும் உனக்கு ஒரு சம்மதமே இல்லை என்று அந்த ஒரு இது இருக்கு. அது ஒண்ணு ஒரு மாரல் பேங்க்ரப்சி இருக்கு அதுல. ஒண்ணு தார்மீகமான ஒரு ஒரு பேங்க்ரப்சி வந்து எனக்கு தெரியுது. ரெண்டாவதாக இன்டர்நேஷனல் ரிலேஷன்ஸ்ல வந்து கொஞ்சம் ஒரு கொஞ்சம் ஒரு என்னது எல்லா அளவுக்கு வந்து அறிவு இருந்தார் நிச்சயமாக trump போய் சந்தித்திருப்பாரு. இவன் வந்தா என்னையா பண்றதுங்கிற ஒரு இது வேண்டாமா, ஒரு கேவியட் வேண்டாமா? அது கூட இல்லாம இன்னைக்கு trump வந்த பிறகு அடியோடடி அடியோடடி அடியோடி அடியோடடி போய்கொண்டிருக்கிறது. இதுதான் உண்மை நிலையா இருக்கிறது. இதற்கு முழுக்க முழுக்க காரணம் இவர்களுடைய அந்த டிசிஷன் மேக்கிங் கெப்பாசிட்டி இல்லை. எங்க modi க்கு டிசிஷன் மேக்கிங் கெப்பாசிட்டி இல்லை, இவர்களால் வந்து அது ஃபோர்ஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டியும் கிடையாது. யாரு ஜெய்சங்கருக்கும் இந்த ஆஹ் ஹர்ஷ்வர்தன் ஷ்ரிங்லா போன்ற நபர்களுக்கும், அதே மாதிரி ஹர்தீப் புரி போன்ற, ஹர்தீப் புரி தான் நாங்கள் வந்து பெர்மனன்ட் ரெப்ரஸன்டேட்டிவா இருந்த நபர், அவருக்கும் ஆஹ் அதே மாதிரி நம்ம இதுவரை இருக்கின்ற அனைத்து அம்பாசிடருக்கும் ஃபோர்ஸ் பண்ணக்கூடிய அந்த ஒரு பேண்ட்வித்தும் கிடையாது, அவருக்கு அதை லிசன் பண்ணி அதுல ஒரு முடிவெடுக்கக்கூடிய அந்த ஒரு கெப்பாசிட்டியும் கிடையாது. இதுதான் நம்மளுடைய இந்தியா யூஎஸ் பிரச்சனையில முக்கியமான விஷயமா நான் காண்கிறேன்.
இல்ல, இப்ப அமெரிக்காவினுடைய இந்த உறவில் ambani, ரஷ்யாவுடைய உறவில் ambani வாங்கி ambani ஐரோப்பிய நாடுகளுக்கு விற்கிறாரு, அவர் நல்லா இருக்காரு, அதனால இந்தியாவுக்கு ஒன்றும் பெரிய பலன் இல்லை, அதனால ஏதோ trump அவர் கண்டுக்கலைங்கிற மாதிரியான ஒரு செய்தி சொல்லப்பட்டாலுமே இப்ப இவங்க இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் ஐம்பது பர்சன்டேஜ் வரி போட்டாங்கன்னா நம்ம மேற்கு மண்டலத்திலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்ப ஏற்றுமதி ஆகுதுல, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடுல இருந்து அந்த ஜவுளி, தங்கம் ஏற்றுமதி, அந்த பம்ப் மோட்டார் செட்டை மோட்டார் செட்டு நிறைய பிரத்யேகமான தொழில்லாம் மேற்கு நாமக்கல், திருப்பூர்ல தான் இருக்கு. இப்ப அவன் எட்டு பர்சன்ட் ஒன்பது பர்சன்ட் டாக்ஸ் போட்ட இடத்துல இப்ப ஐம்பது பர்சன்ட் போட்டாங்கன்னா அவன் முதலாளிக்கும் பிரச்சனை, தொழிலாளிக்கும் பிரச்சனை, அவன் ஏற்றுமதி செய்யறதும் பிரச்சனையாகும். அப்ப மிகப்பெரிய லாஸ் வரும்ல, வேலை வாய்ப்பு இழப்பு, அஞ்சு லட்சம் பத்து லட்சம் தொழிலாளர்கள் வேலை வாய்ப்பு இழப்பாகும்ல. இப்ப தமிழ்நாட்டுல இவ்வளவு பெரிய இழப்பு மேற்கு மண்டலம் சந்திக்கும்ல.
ஆமா, நீங்க எக்கேடா கிட்ட போனா எனக்கு என்னங்க, எனக்கு ambani அதானி நல்லா இருக்கணும். ambani அதானி வந்து எனக்கு எலெக்ஷனுக்கு காசு கொடுத்துருவாங்க. ambani அதானி வந்து நான் என்ன கேட்டாலும் கொடுத்துருவாங்க, பிளேன்ல இருந்து எல்லாம் கொடுத்துருவாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல நான் அதானியினுடைய பிளேன்ல ஏறித்தான் நான் வந்து பதவி ஏற்புக்கே வந்தேன். அவங்களுடைய பிளேனை வச்சு தான் நான் வந்து தேர்தலுக்கெல்லாம் போய் கொண்டிருந்தேன். அதன் பிறகு வந்து நான் பிரதமர் ஆனோன்னா எனக்கு வந்து பிரைவேட்டா ஒரு பிளேன் வந்து வந்துச்சு, நானே வாங்கிட்டேன் அது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா காசுல. எனக்கு என்ன பிரச்சனை? நீங்க எக்கேடோ விட்டு போகுங்கிறேன். அதாவது இந்தியாவில இன்றைக்கு இருக்கின்ற ரெண்டு முக்கியமான பிரச்சனை இருக்குங்க. ஒண்ணு வந்து இது இது அதாவது ஐம்பது பர்சன்ட் வரி விதிப்புன்னு பாத்தீங்கன்னா நமக்கு என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, இப்போ வந்து திருப்பூர்கார எல்லாமே உட்காந்துருவான். ஆஹ் எனக்கு நிறைய நண்பர்கள் இருக்கிற ஊரு. ஆஹ் அந்த ஊர்ல இருந்து இப்போ ஏற்றுமதின்னு எடுத்துட்டீங்கன்னா ஒரு ஒரு அமௌண்ட் வந்து டிசைட் பண்ணிட்டு ஒரு ஏற்றுமதி வந்து இது பண்றாங்க. ஆஹ் அது ஏற்கனவே வந்து ரொம்ப டைட்டு மார்ஜின் இருக்கிற ஊரு, என்ன எல்லாத்துக்கும் தெரியும். இது ஸ்பெஷலைஸ்டு இது வந்து இது பனியன் மட்டும்தான் அங்கே வந்து இப்போ தயாரிக்கிறாங்க. அதே மாதிரி ஹோசரி ப்ராடக்ட்ஸ் தயார் தயாரிக்கிறாங்க. அது வந்து ஐரோப்பிய இல்லை அமெரிக்காவுக்கு போகும்போது நாளைக்கு வந்து அவன் வந்து இப்போ டுவெண்ட்டி நைன் நைன்டி நைன் விற்கணும்னு அவன் வச்சிருக்கான். அவனுக்கு வந்து மார்ஜின் என்பது அஞ்சு டாலர் ஆறு டாலர் அவன் வந்து மார்ஜின் வச்சிருப்பான், எல்லாத்துக்கும் சேர்த்து இருக்கின்ற மார்ஜின், ஹோல்சேலரு இது எல்லாம் சேர்த்து. அதுல இருந்து இப்போ என்ன ஆகுது போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பங்களாதேஷனுடைய பொருளை வந்து அந்த விலைக்கு அவனால வைக்க விற்க முடியும். இந்தியாவினுடைய பொருளை வந்து இன்னொரு மூணு டாலர் நாலு டாலர் அதிகமாக வச்சு தான் அவனால விற்க முடியும். அப்ப எப்படி வந்து இந்தியாவுடைய இது வந்து விற்று போகும்? அது யாருக்கு லாஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்தியனுடைய ஆளுகள் தான் லாஸ் ஆகும். அஃப்கோர்ஸ் இது வந்து ஒரு செயின் வந்து வாங்கும்போது நிச்சயமாக அந்த செயின் தான் அதுக்கு பொறுப்பெடுக்க எல்லாம் இருக்கிறது. பட் இப்போ வந்து அந்த கான்ட்ராக்டை வந்து மாற்றி எழுதக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அந்த கான்ட்ராக்டை மாற்றி எழுதுனாங்கன்னா நிச்சயமாக அது இந்தியாவுக்கு பெரும் பாதகம் வந்து விளைவிக்கும். இது ஒண்ணுங்க. அதாவது இந்த நேற்று ஒரு பொருளாதார நிபுணர் சொல்லியிருந்தார், இந்த ஒரே ஒரு பிரச்சனையிலிருந்து ஏறத்தாழ ரெண்டு சதவீதம் வந்து நம்மளுடைய ஜிடிபி குறையும் என்று அவர் குறிப்பிட்டார். என்ன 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 பொறுத்தளவு வந்து இன்னும் வேற ஒரு பிரச்சனையும் இருக்கு, அதை கூட ஆட் பண்ணிட்டீங்கன்னா ஏறத்தாழ நாலு சதவீதத்திலிருந்து அஞ்சு சதவீதம் வந்து ஜிடிபி குறையும். அது அதனால என்ன விளைவுன்னு கூட சொல்லிடுறேன். அதாவது அடுத்தது என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா, இந்த கொஞ்சம் ஹை ஏர்னிங் ஆளுகள் இருக்கார் இல்லையா, இப்போ வந்து நம்மளுடைய டிசிஎஸ்ல இருந்து ஏறத்தாழ பன்னெண்டாயிரம் பேர் வந்து வேலையிலிருந்து தூக்குறாங்க. அவங்க எல்லாமே மிடில் மேனேஜ்மெண்ட் இருந்து ஹையர் மேனேஜ்மெண்ட் இருக்கிற நபர்கள். அதாவது குறிப்பாக ஏறத்தாழ நாற்பது லட்சத்துல இருந்து எண்பது லட்சம் ஒரு கோடி சம்பளம் வருகின்ற நபர்களா இருக்கிறார்கள். இந்த நாற்பது லட்சம்னு போட்டா கூட பன்னெண்டாயிரம் பேருக்கு வந்து நாற்பது லட்சம்னு போட்டா கூட ஐயாயிரம் கோடி வந்து இக்கானமியில இருந்து அப்படியே டக்குன்னு வந்து மாறுது. அதாவது டி டிசிஎஸ் இந்த பணத்தை வந்து செலவு பண்ண வேண்டாம். இது இது வந்து எண்பது லட்சம்னு போட்டீங்கன்னா பத்தாயிரம் கோடி மாறுது. இப்படி ஏறத்தாழ ஒரு லட்சம் பேருக்கு வந்து இப்போ வேலை வாய்ப்பு வந்து போக போகுது. அதுல வந்து ஒன்றரை லட்சம் கோடியிலிருந்து ரெண்டு லட்சம் கோடி வரை இந்தியாவினுடைய எக்கானமி இருந்து அப்படியே பட்டுன்னு சக் சக் பண்ணி அது வெளியே போக போகுது. இந்த என்டையர் வந்து அது முதலாளிகள் கையில் இருக்கும், ஆனால் அது வந்து புழக்கத்துக்கு வராது. இது புழக்கத்துக்கு புழக்கத்துக்கு வராதனுடைய விளைவு என்னன்னு பார்த்தீங்கன்னா இஎம்ஐ கட்ட முடியாது. அதாவது ஏறத்தாழ ஒன்றரை லட்சம் பேருக்கு ரெண்டு லட்சம் பேருக்கு வந்து வந்து இஎம்ஐ கட்ட முடியாது. அவர்களால் வந்து இந்த பிள்ளைகள் எல்லாம் வந்து நல்ல ஸ்கூலில் இருக்கும், அந்த ஸ்கூலுக்கு அனுப்ப முடியாது, ஹாலிடே போக மாட்டாங்க. அப்ப இந்த எல்லா செக்டரும் வந்து இப்போ முதல் ஒரு ஒரு ஃபர்ஸ்ட் இதாக நம்ம நிறுத்துற ஆளுகள் பார்த்தீங்கன்னா நம்ம வேலையில் வீட்டுக்கு வருகின்ற நபர்களில் வேலை பண்ணுகின்ற நபர்கள் நிறுத்துகின்ற நபர் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டிரைவரா இருக்கும். அதன் பிறகு வந்து வீட்டுக்கு வருகின்ற அந்த டொமஸ்டிக் ஹெல்ப்பா இருக்கும். இந்த மாதிரி நபர்களுடைய வேலை வந்து பறிபோக போகிறது. அந்த பறிபோனால் அதன் பிறகு என்னென்ன இருக்கு இல்லையா, அந்த ஹவுஸ் ஹெல்ப், அதே மாதிரி இந்த குழந்தையை பார்த்துக்கிற நபர்கள், இவர்கள் இவர்கள் எல்லாம் தான் டார்கெட் ஆகிறார்கள். அப்போ ஒரு இக்கானமியில வந்து ஒரு பர்சன்ட் ஜிடிபியினுடைய ஒரு பர்சன்ட் கம்மியாச்சுன்னா ஏறத்தாழ ஒரு மில்லியன் நபர்கள், பத்து லட்சம் நபர்கள் வந்து இறந்து போறதுக்கான அந்த வாய்ப்பு இருக்கிறது. அதாவது இந்தியாவில வந்து ஒரு சோசியல் செக்யூரிட்டி சிஸ்டம் இருந்தால் கூட, சோசியல் செக்யூரிட்டி சொல்றது பிடிஎஸ்ல போய் நீங்க வந்து சாப்பாடு அரிசி வாங்கிக்கலாம், அரிசி வாங்கி குக் பண்ணிக்கலாம். ஆனா அது இருந்தால் கூட ஒரு பத்து லட்சம் பேருனுடைய ஏறத்தாழ மரணத்துக்கு சமமான ஒரு இடத்துல கொண்டு போய் நிறுத்த போறோம். பத்து லட்சம் பேரை ஒரு சதவீதம் ஜிடிபி வந்து போலாச்சுன்னா. அதே மாதிரி அஞ்சு சதவீதம் பார்த்தீங்கன்னா அதோட கியூமுலேட்டிவ் எஃபெக்டா ஏறத்தாழ ஒரு கோடியிலிருந்து ஒன்றரை கோடி நபர்கள் வந்து மரணத்துக்கு சமமான ஒரு வாழ்க்கையை வந்து வாழ போறாங்க. அதுதான் இந்த அஞ்சு சதவீதம் ஜிடிபி நடந்தது. இது எல்லாம் தெரிஞ்சு இவங்க வந்து பயணிக்கிறார்களா, இல்ல ambani அதானி மட்டும் போதுங்க வேற யாருமே இந்தியாவில வேண்டாம் என்று பயணிக்கிறார்களா என்று எனக்கு நிச்சயமாக தெரியவில்லைங்க.
ரொம்ப ஒரு ஆபத்தான ஒரு அரசியல், பொருளாதார ரீதியா எவ்வளவு ஒரு மோசமான விஷயத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கு. இதை எப்படி அணுக போறோம், எதிர்கொள்ள போறோம் அப்படிங்கிறத ஒரு இந்திய குடிமகனாகவும் பதிவு செய்றீங்க. ஒரு ஒரு பொலிட்டிக்கல் விமர்சகரா மட்டும் இல்லாம, ஒரு பத்திரிகையாளரா மட்டும் இல்லாம, ஒரு இந்திய குடிமகனாகவும் கொங்கு மண்டலம் பாதிக்கப்பட போகுது, ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய வளர்ச்சி பாதிக்கப்பட போகுது, இது எப்படி இவங்க எதிர்கொள்ள போறாங்கிற பல்வேறு விஷயங்களை சொல்லியிருக்கீங்க. பார்ப்போம், trump அமெரிக்கா இந்தியா நட்பு இனி அடுத்து எப்படி போக போகுது, ரஷ்யா இந்தியா எப்படி போக போகுது, இவர்கள் இங்க இருக்க காப்பாற்றுகின்ற முதலாளிகளை எப்படி கிரானி கேபிட்டலிஸ்டுகளை எப்படி காப்பாற்ற போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். உங்கள் நேரம் ஒதுக்கி இதற்கு பின்னால் உள்ள அரசியல், பொருளாதாரம், சர்வதேச ஜியோ பாலிடிக்ஸ் எல்லாவற்றையும் நுட்பமான புள்ளிகளை விளக்கியதுக்கு மிக்க நன்றி.
நன்றி.